அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய கேஸ் வந்து நாளைக்கு வருதுங்க. நம்ம கேஸில் வந்து என்ன ஆர்டர் போடுவாங்க, என்ன ஏது அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரிய வரும். நாளை வரையும் பொறுத்திருந்து பார்ப்போங்க என்ன நடக்குதுன்னு தெரியும். இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க நான் வேப்பூர் போயிருந்தேன். வேப்பூர் போயிட்டு வரும்போது ஒருத்தவங்க கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தரும் ஒரு அம்மாவும் வண்டியில் வந்தாங்க. அவங்க பார்த்துக்கிட்டு போகும்போது நானாக தெரிஞ்சேன். பாருங்க, அவங்க ஸ்ரீமதி அம்மா நிற்கிறாங்க, நில்லுங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசிட்டு போகலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு இல்லை அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பேசட்டும், நம்ம கொஞ்சம் தூரம் போய் தள்ளி நிற்போம், அவங்க பேசி முடிச்சுட்டு வந்ததும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போயிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி நின்னாங்க. அப்புறம் நானும் போனேன். அக்கா சொல்லுங்க அக்கா. ஆமாக்கா நான் தாங்க ஸ்ரீமதி அம்மா. சொல்லுங்க அக்கா, நீங்கள் என்ன ஊருக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்களுடைய ஊர் பேரை சொன்னாங்க. சொல்லிட்டு அடுத்துதான் நம்ம கிட்ட வந்து ஒரு தகவல் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி அழகு பிள்ளைக்கா, படிக்க வந்த இப்படி ஒரு பிள்ளைய இந்த மாதிரி பண்ணிட்டானே படுபாவி, அவன் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிடுவான் அப்படின்னு அவங்க வாயால அவனை சபிச்சாங்க. சபிச்சதோட மட்டும் இல்லாம ஒரு சில தகவலை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி கூட வந்து நம்மக்கிட்ட எத்தனையோ பேர் எத்தனையோ தகவல் சொன்னாங்க. பாப்பாவை கொலை பண்ணிட்டு எதுக்குன்னே தெரியல, நைட்டோட நைட்டா சூர்யா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனான். தூக்கிட்டு போயிட்டு திரும்ப தூக்கிட்டு வந்துட்டு அதன் பிறகுதான் வந்து ஜிஹெச்சில் கொண்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த தகவலை கூட உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் பிரகாஷ் அண்ணன் கூட போயிட்டு விசாரிச்சு பார்த்தாரு. ஆமா தூக்கிட்டு வந்ததா ஒரு செய்தி இருக்கு அப்படின்னு தான் சொன்னாரு. பிள்ளைய கொலை பண்ணிட்டு எதுக்காக என்ன பண்றதுக்கு என்ன நாடகம் ஆடுறதுக்குன்னு தெரியல, பிள்ளைய வந்து சின்ன சேலத்துல இருக்கக்கூடிய சூர்யா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனதா ஒரு செய்தி இருக்குது. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இந்த மாதிரி செய்தியெல்லாம் உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிறது போலீஸ்காரங்களுடைய வேலை தான். ஆனா நம்ம வழக்குல வந்து போலீஸ்காரங்க எந்த ஒரு இதுவும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவனுக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்காரனுக்கு சப்போர்ட் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டைம் வந்து நாங்கள் கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு போனேன். அப்போ கூட ஒருத்தர் சொன்னார், ஆமா ஆமா எங்களுடைய சொந்தக்காரங்க தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, பாப்பாவை வந்து பாதி நைட்டில் தான் தூக்கிட்டு வந்தானுவோ, தூக்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஜிஹெச்சில், அதன் பிறகு தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு கார் வந்துச்சு. இப்போ நாங்கள் விசாரிக்கும் போது யார் என்னன்னு கேட்கும் போது இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்து குழந்தை இறந்துருச்சு, தூக்கிட்டு வந்திருக்கிறதா சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் திரும்ப வந்து ஜிஹெச்சில் சேர்த்துக்கல, அதுக்கப்புறம் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம்தாம்மா ஒரு நாலு நாலரைக்கா வந்ததுன்னு சொன்னாங்க. இந்த தகவலும் உண்மையா பொய்யா எப்படிங்கிறது தெரியல. எல்லாரும் வந்து தனக்கு தெரிஞ்ச ஒரு தகவலை கூட சொல்றதுக்கு முன் வரத்துக்கு பயப்படுறாங்க. எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல் அத்தனையுமே அரசல் புரசலான ஒரு தகவல் தான் கிடைக்குது. எதுவுமே வந்து உறுதியான தகவலே கிடைக்கவே மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்காரனை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க பொதுமக்கள். துணிச்சலோட வெளியே வந்து சொல்றதுக்கு பயந்துகிட்டு இருக்கிறாங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளும் ஓடி போய் அழுதோம். அழுவக்குள்ள கூட அங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ அங்கே வேலை பார்க்கக்கூடியவங்க சொன்னாங்க, அம்மா இந்த குழந்தை தானே, இந்த குழந்தைய நேரத்திலேயே தான் கொண்டுட்டு வந்து போட்டுட்டானுவோ, ஆறு மணிக்கெல்லாம் அழைச்சிட்டு வர கிடையாது, குழந்தைய கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் அழைச்சிட்டு வந்துட்டானுவோ அழைச்சிட்டு வந்துட்டானுவோ அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் போலீஸ்காரங்க நினைச்சிருந்தா எப்படியாப்பட்ட தகவலையும் உண்மையா பொய்யான்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனா அவங்க வந்து கண்டுபிடிக்க கிடையாது. ஏன்னா எல்லா தகவலும் அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச தகவலை மூடிதான் மறைக்கிறாங்களே தவிர உண்மையை சொல்ல வெளியே வரல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு நர்ஸை கூட வேலையில விட்டு தூக்குனாங்க. அண்ணன் பிரகாஷ் அண்ணன்கிட்ட பேசின ஒரு காரணத்துக்காக அந்த நர்ஸை கூட அந்த பணிமாற்றம் பண்ணனதா சொன்னாங்க. இந்த மாதிரி யாராவது ஏதாவது ஒரு தகவல் சொல்லிட்டா உடனே அவங்களுடைய வேலைக்கு பணிமாற்றம் பண்ணுனாங்க. ஏன் அந்த குழந்தைகள் நல பாதுகாப்பு மையத்துல இருந்து வந்தாங்க பார்த்தீங்களா, சென்னையில இருந்து சரஸ்வதி அம்மா வந்தாங்க. அவங்கள கூட வந்து இங்க வரவிடாம தடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த அம்மா இங்க வந்து ஆய்வு பண்றதுக்கு தடுக்கிறதுக்கான பல முயற்சிகள் நடந்தது. ஆனா அந்த தடைகளை மீறி தான் அவங்களும் இங்க வந்தாங்க. இங்க வந்து அந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லைன்னு கண்டுபிடிச்சதன் காரணம் தான் வந்து அந்த அம்மாவை பணிமாற்றம் பண்ணினாங்க. நாங்களுமே சென்னையில போயிட்டு அவங்கள பார்க்க போனோம். அந்த மேடமும் சரிதாங்க, அவங்க கூட வேலை பார்த்த அத்தனை ஸ்டாஃபுங்களும் சொன்ன ஒரு தகவல் வந்து, அம்மா இது நூற்றுக்கு நூறு சதவீதம் தற்கொலையே கிடையவே கிடையாது, புள்ள தற்கொலை பண்ணிடுறதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையவே கிடையாதும்மா, இது அத்தனையும் பொய் சொல்றாங்க, இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, பிள்ளைய வந்து அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. நாங்க போயிட்டு அங்க எல்லா ஆய்வும் பண்ணணும், அங்க இருந்து யாராலையுமே ஏறிலாம் வந்து குதிக்கவே முடியாது, அவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கிற தகவலை நமக்கு சொன்னாங்க. ஆனா அவங்கள கூட பாத்தீங்கன்னாக்கா பணிமாற்றம் பண்ணாங்க. அந்த டீமே வந்து பணிமாற்றம் பண்ணினாங்க. இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய வழக்குல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிது. நான் சேலம் ஒரு வேலையாக போகும்போது ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க. நீங்கள் ஸ்ரீமதி அம்மா தானே அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். அம்மா நான் வந்து கன்னியாகுமரி தான், பாப்பா வந்து இங்கே படிக்கிறா, பாப்பாவை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். பாப்பாவை சம்பவத்துக்கு அப்புறம் நாங்களாம் எவ்வளவோ கொடுமைகளை அனுபவித்தோம். நாங்கள் ஒரு எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகவே கிடையாது. ஆனால் எங்களை வந்து அந்த ரோடு வழியாக போக முடியாத அவ்வளோ தடைகள் பண்ணினாங்க, அவ்வளோ பிரச்சனைகள் பண்ணினாங்க. அந்த ரோட்டு வழியாக நாங்களாம் போகாமல் எவ்வளோ தூரத்துக்கு சுற்றி வர முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு சுற்றி வந்தோம். அந்த பள்ளிக்கூடத்தை தான் பாதுகாத்தாங்களே தவிர மக்களுடைய நலனை யாருமே அங்கே கருதவே கிடையாது. பாவம் இவங்க எல்லாம் இத்தனை கிலோமீட்டர் சுற்றி போகிறாங்களே, இவங்கெல்லாம் என்ன பண்ணுனாங்க அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. அந்த பள்ளிக்கூடத்துக்காரனுக்கு தான் பாதுகாப்பு கொடுத்தாங்க, அந்த பள்ளிக்கூடத்துல தான் பாதுகாப்பு கொடுத்தாங்களே தவிர பொதுமக்களை நினைச்சு பார்க்கல. அந்த மாதிரி இங்கே இந்த பகுதியில் வேலைக்கு போன யாரும் இப்போ நாங்கள் போகிறது கிடையாது, வேலைக்கு வரவங்க எல்லாருமே வெளியூர்ல இருந்து தான் வராங்க அப்படின்னு அந்த அம்மாவும் சொன்னாங்க.
இப்போ வேப்பூர்ல பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க சொன்ன தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம்மா போன வருஷம் வந்து ஸ்ரீமதி அப்படின்ற ஒரு பொண்ணை மார்க் எடுக்க வச்சாங்க. மார்க் எடுக்க வச்சு எங்க பார்த்தாலும் விளம்பரம் பண்ணினாங்க. இந்த ஊரு தானே கிடையாதம்மா, எல்லா ஊர்லேயும் ஸ்ரீமதி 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 அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோவை வச்சு விளம்பரம் பண்ணினாங்க. ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விளம்பரமும் கிடையாது. அவங்க பள்ளிக்கூடத்து முன்னாடி மட்டுமே கட் அவுட் வச்சாங்க. ஆட்டோ விளம்பரமோ எந்த ஒரு ஊர்லேயும் வந்து பேனரு இந்த மாதிரிலாம் விளம்பரம் பண்ணலை. ஏன்னு தெரியல, இந்த வருஷம் அந்த பள்ளிக்கூடத்தோட விளம்பரம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. சேர்க்கை அப்படின்னு பார்த்தாலும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த ரெண்டு வருஷ காலமா பார்த்தீங்கன்னா பாப்பா சம்பவத்துக்கு அப்புறம் யாருமே அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது கிடையாது. அவங்களுடைய ஜாதி இனத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் கட்டாயத்தின் அடிப்படையில அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸ்ட்ரென்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் குறைஞ்சிருச்சு. அங்கே வேலைக்கு வரக்கூடிய டீச்சர்ஸோ இந்த பஸ் டிரைவரு இந்த மாதிரி எல்லாருமே வந்து வெளியூருக்காரங்க தான் வராங்களே தவிர அந்த பகுதியில இருந்து யாருமே போக கிடையாது. அந்த பகுதி மக்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாங்க. கலவரத்துக்கு அவங்க போயிருக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்கள கலவரத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சித்திரவதை பண்ணுனாங்க. அதுவும் பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க வந்து தண்ணி ஆப்ரேட்டர் ஒருத்தர் இருக்காரு. அந்த தண்ணி ஆப்ரேட்டரை பார்த்தீங்கன்னாக்க, நீ வந்து கலவரத்துக்கு வந்திருக்க, அதன் அடிப்படையில உனக்கு இந்த வேலையே கிடையாது அப்படின்னு அவரை அவ்வளோ கொடுமை படுத்தினாங்க. அந்த கொடுமை படுத்தினதோட மட்டும் இல்லாம அவருக்கு வந்து உனக்கு இந்த வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வேலையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படி ரொம்ப நாளா இருந்த ஒரு வேலை இப்ப இல்லைன்ன உடனே அவருக்கு அந்த மன உடைச்சல்லே கொஞ்ச நாளையில இறந்துட்டாரு. அவ்வளோ கொடுமைகள் பண்ணுனாங்கம்மா. அதனால அந்த பகுதியில இருக்கக்கூடிய யாருமே வேலைக்கெல்லாம் நாங்க போறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. பாருங்களேன், ஒருத்தர் கலவரத்துக்கே வர கிடையாது, வராத ஒருத்தரை எவ்வளோ கொடுமை பண்ண முடியுமோ அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய வேலையை பறிச்சிருக்காங்க. அந்த வேலையை பறிச்சதன் காரணமாக மன உடைச்சலுக்கு ஆளாக்கி அவருடைய உயிரையே போக்கியிருக்காங்க. இந்த பாவத்தெல்லாம் எங்க கொண்டு சேர்ப்பாங்கன்னு தெரியலங்க. இந்த மாதிரி கொடுமையெல்லாம் அந்த கனியாமரை சுத்தி நடந்துகிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் தட்டி கேட்க அங்க யாருமே கிடையாதாட்டுக்கு. கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய எம்பியோ எம்எல்ஏவோ இல்ல தலைவரோ அனைவருக்கும் இதெல்லாம் தெரியும். ஆனா தெரிஞ்சும் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு தான் சப்போர்ட் பண்றாங்களே தவிர பொதுமக்களை யாரும் வந்து கருத்தில் கொள்ளாம பொதுமக்களோடைய நலனை பாதுகாக்காம இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன். இப்போ அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி யாரும் அந்த பக்கத்துல அதிகம் சேர்க்கறது இல்ல, அவங்களுடைய ஜாதிக்காரங்க தான் சேர்க்கறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவல் வந்து எத்தனையோ பேர் சொல்றாங்க. அங்க அதிக அளவுல வந்து அவங்க ஜாதிக்காரங்க தான் போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்க ஜாதி அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க வீட்டு குழந்தைங்களை அங்க கொண்டு சேர்க்கறாங்க. ஒரு நிமிஷமாவது என் பிள்ளைய அவங்க பிள்ளையா நினைச்சு பார்க்க மாட்டாங்களா?
அவங்க ஜாதிக்காரனே இருந்தாலும் ஒரு தப்பு பண்ணுனா அது சரின்னு ஏத்துக்கலாமா? நீங்களே சொல்லுங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் அவன் ஜாதிக்காரனா இருக்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க வீட்டு குழந்தைங்களை அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது நியாயமா நீதியா? நீங்களே சொல்லுங்க. அப்போ யார் வீட்டு குழந்தையோட உயிரே போனா போகுது அப்படின்னு நினைக்கலாமா? ஒருத்தன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுமே அவனை ஆதரிக்கலாமா? அவனுக்கு ஆதரவு கொடுக்கலாமா? நீங்களே சொல்லுங்க. நீ என் ஜாதியா இருந்தாலும் சரிடா, நீ செஞ்சது தப்புடா, ஒரு குழந்தை படிக்க வந்த ஒரு குழந்தைய இந்த மாதிரி பண்ணியிருக்கியே, ஒரு அழகு தேவதைய அந்த குழந்தை உன்னை என்னடா பண்ணுச்சு அப்படின்னு இவங்களும் தாங்க கேள்வி கேட்கணும். இவங்க கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல தானே இருக்கிறாங்க. இவங்களும் மனுஷன் தானே, இவங்களும் மூணு வேளை தானே சாப்பிட்றாங்க, இவங்களுக்கும் மனசாட்சி இருக்கு தானே, அவங்களும் என்ன மாதிரி தானே பத்து மாசம் வயிற்றுல சுமந்து ஒரு குழந்தைய பெத்திருப்பாங்க, அவங்களும் என்ன மாதிரி தானே ஒரு தாயா இருப்பாங்க. ஒரு தாயோட வலிய அவங்களால புரிஞ்சிக்க முடியலையா? என் பிள்ளைக்கு நடந்த அநீதியை நியாயம்னு அவங்க நினைக்கலாமா? நீங்களே சொல்லுங்க. எந்த ஜாதியா இருந்தாலும் உயிர் ஒண்ணுதாங்க. போன உயிர் திரும்ப வருமா? சொல்லுங்க நீங்களே. அவன் செஞ்சதை நியாயம்னு அவங்க ஜாதிக்காரங்க ஆதரவு கொடுக்கறது நியாயமா நீதியா? சொல்லுங்க. அதாவது அவங்க ஜாதிக்காரன் ஒரு தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சா நம்மளை விட அவங்க தாங்க முன்னாடி தண்டனை கொடுக்கணும். ஏன்டா அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, எங்க ஜாதிக்கே உன்னால ஒரு அவமானம், பெருத்த அவமானம், பெருத்த கேவலம், உன்னெல்லாம் என் ஜாதிக்காரன்னு சொல்லிக்கிறதுக்கே எங்களுக்கு வெக்கமாவும் கேவலமாவும் இருக்கு. அதாவது அனைவரும் ஒன்னா இணைஞ்சு நீ பண்ணுனது தப்புடா, நீ செஞ்ச தப்பால எங்களுக்கும் கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, உன்னை வந்து எங்க ஜாதியை விட்டு தள்ளி வைக்கிறோம், அதை வந்து உலக மக்களுக்கே தெரியப்படுத்துறோம்டா, வீடியோ போட்டே சொல்லணுங்க. பல மீடியாக்களை கூப்பிட்டு இவன் செஞ்சது தப்பு, அதனால இவனை எங்க ஜாதியை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம், இது போல இன்னும் வேற எவனாவது தப்பு பண்ணனாலும் இப்படி ஒரு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தா பெரும் மகிழ்ச்சியா இருந்திருக்கணுங்க. அது மட்டும் இல்லாத இன்னும் கூட உனக்கு பெரிய தண்டனை கொடுக்குறோம்டா, நீ பெத்து வச்சிருக்க பாத்தியா, அது ரெண்டுக்கும் நாங்க யாருமே பொண்ணு தர மாட்டோம்டா அப்படின்னு கூட அவங்க சொல்லியிருக்கணுங்க. அப்படி இவங்க சொன்னாதாங்க உலக மக்கள் அனைவரும் கையெடுத்து கும்பிடுவாங்க. பரவாயில்ல உங்க ஜாதிக்காரன் அப்படின்னு தெரிஞ்சும் தப்புன்னு தெரிஞ்ச உடனே நீங்க சரியான தண்டனை கொடுத்துருக்கீங்க, நீங்க சரியான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு அனைவருமே கையெடுத்து கும்பிடுவாங்கங்க. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இப்போ யாரு பார்த்தாலும் இதே தான் சொல்றாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு அதிக அளவு யாரும் போகல, அவங்க ஜாதிக்காரங்க தான் போறாங்க, அவங்க ஜாதிக்காரங்க தான் போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, தப்பு தப்பு தாங்க. இதை தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒரு தாயோட வலியும் வேதனையும் நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க அனைவருமே ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லணுங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் எப்பவுமே துணையா இருங்க. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படிங்கிற ஒரு தண்டனையை கொடுங்க. Justice for Srimathi.